நீண்ட நாட்களுக்கு பிறகு வெயில் அடிக்குது. ஒரு நாலு நாளாக தொடர்ந்து கனமழை. அந்த மழையில் ஊறி போச்சு ஊர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் நம்ம. ஒரு வெயில் வராதா அப்படின்னு ஏக்கத்தில் இருந்த நேரங்களில் இந்த பறவைகள், இலைகள், செடிகள், கொடிகள், மரங்கள் எல்லாமே ஒரு வெப்பநிலை உணர முடியுது. நம்ம ஏரி நேற்று எடுத்த அதே இடம், அதே பகுதி, அதே இடத்துல எடுத்திருக்கோம். இந்த மாதிரி தெள்ள தெளிவான ஒரு வானிலை, அழகிய காலை, நீல வானம், கழுவி தூய்மை செய்தது போன்ற ஒரு அருமையான ஒரு உணரக்கூடிய ஒரு வெப்பநிலை, மிதமான வெயில் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் இன்றைய நிலையாக இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு தான் நிறையா காத்திருந்தாங்க. இந்த அரையாண்டு விடுமுறைக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளெல்லாம் கிளைமேட் ஒரு வெயில் வெயில் வருமா, ஃபேமிலியோடு வரலாமா அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நேற்று இரவே வானத்தில் நட்சத்திரம் பார்க்க முடிஞ்சிச்சு. வெள்ளி பூத்தா மழை வராதுன்னு சொல்லுவாங்க. நேற்றே அதை ஒரு சூழ்நிலை உணர முடிஞ்சது. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக வெயில் இருக்கும் அப்படின்னு நைட்டு ஒரு சிறிய கணிப்பு, அது உண்மையாகிற மாதிரி காலையில் நல்ல அருமையான ஒரு சூழ்நிலை, காலநிலை நிலவுது. வெப்பம், தூய்மையான வானம், தூய்மையான ஊர் இருக்கிறது. இப்போது ஜிம்கானா கிரவுண்டு இன்று காலையில் இந்த நிலை தொடரும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா மழை ஓய்ந்த பின்பு பச்சை பசேல்னு ஊர். இது ஒரு உகந்த காலமாக இருக்குது. குடை மலைக்கு வரவங்க இந்த நம்மளோட சுவிட்சர்லாண்டு போல் காட்சியளிக்கும் இந்த ஜிம்கானா கீழ்பூமி பகுதியில் இந்த இன்றைய காலநிலையை பதிவு செய்கிறோம் நண்பர்களே. தொடர்ந்து இணைந்திருங்கள். கொடைக்கானல் வருக வருக என வரவேற்கிறோம். ஸோ அப்படியே ஒரு லேக் ரவுண்டு பார்த்துருவோம். இந்த வெயில் கடமையாற்றும் இந்த வெயில்.
சாலைகள்லாம் நல்லா காஞ்சிருச்சு. இந்த ஒரு டூ ஹவர்ஸ்லேயே ரோடு எல்லாமே கொஞ்சம் கிளியராக நல்லபடியாக இருக்குது. இந்த நிலை நீடிக்கும் அப்படின்னு தான் பார்க்குறோம். இப்போ லேக் ஏரி சுற்றுச்சாலை. மகிழ்ச்சி தானே மக்களே. கொடைமலைக்கு வர விரும்புகிறவங்க வரலாம். மழை ஓய்ந்து விட்டது. கிளைமேட் சூப்பராக இருக்குது.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இருந்தான். இங்க இருந்தானா அங்கே இறங்கணும். எல்லாத்தையும் அப்படிதான் இருக்கும். அது நாங்க ஒருத்தரை தான் பார்த்தோம். போனா மூணு பேர் போனது. நான் தான் பாதிட்டு பின்னாடி தான் இவன் நெட்டுக்கு நட்டு அடிக்கிறான். போறான்.
ஒருத்தனை அடிச்சப்ப நல்லா அடிச்சிருப்பான். அது கீழே காற்றே
அன்னைக்கு அப்படிதான் நான் என்ன பார்த்தேன், இவங்க எல்லாம் அடிச்சிட்டாங்க, ஆகாஷ் கவர்.
ஒரு வழியாக மழை ஓய்ந்தது. அற்புதமான ஒரு காலநிலை சூழ்நிலை, மித வெயில். இந்த வரக்கூடிய பயணிகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூழ்நிலை நிலவுது. ஆகவே வருக நண்பர்களே, வருக கொடைமலைக்கு, வருக வருக என வரவேற்கிறோம். உங்கள் அன்பு நண்பன் அப்பாஸ், கொடை ஸ்மைல் யூடியூப் சேனலுக்காக. வாருங்கள், சந்திப்போம். எதிரே உள்ளது நம்ம தென்றல் சாக்லேட் சென்டர், நம்ம கடை. வாருங்கள், ஆதரவளியுங்கள். நன்றி, வணக்கம்.